Welcome to regular veettu samayal. எல்லாருமே எப்போவுமே செய்கிற ஒரு நார்மலான வெரைட்டி ரைஸ் டிஷ் தாங்க நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். பட் இதோட இதை சேர்க்கும்போது இவ்வளோ ருசியாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம யாருமே செஞ்சு பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. பட் ஒரு சிலர் இது மாதிரி செஞ்சுருக்கலாம். பட் இன்றைக்கி நான் அதை தான் ஷேர் பண்ண போகிறேன். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு அதோட கூடவே ரெண்டு ஸ்பூன் ஆயிலையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதுக்கு தேவையான மசாலாஸ் ரெண்டு பிரிஞ்சி இலை கட் பண்ணது, ஒரு சின்ன துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், நாலு கிராம்பு எல்லாத்தையும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இது ஒரு தடவை சூடேறதுக்கு இதை நல்லா கலந்து விட்டுட்டு அந்த கிராம்பு வந்து கொஞ்சம் வெடித்து உப்பி வரும் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம அடுத்த இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணலாம். அந்த கிராம்பை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் சைஸ் நல்லா உப்பி வந்திருக்கு. இப்போ ஒரு ஏழு பெரிய வெங்காயம், மீடியமாக இருந்தால் எட்டு வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. பெருசாக இருக்கனால ஏழு வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது நீள நீளமாக அரிஞ்சதை இதில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து நமக்கு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம இதை நல்லா வணக்கி விட்டுக்கணும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வணங்கினதுக்கப்புறம் இதோட கூடவே ஒரு ரெண்டு பச்சை மிளகா நீள நீளமாக அரிஞ்சதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இல்லை பச்சை மிளகா காரம் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்கிறவங்க பச்சை மிளகா ஜாஸ்தியாக சேர்த்துட்டு மிளகாத்தூள் போடும்போது அதோட ரேஷியோ கம்மி பண்ணிக்கலாம். இல்லை நமக்கு ஃப்ளேவருக்காக மட்டும் போடுறவங்க ஒரு ரெண்டு பச்சை மிளகா மட்டும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு நானூறு கிராம் காளானை கழுவி சுத்தம் பண்ணி அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் சின்ன சின்னதாக இருக்கிற காளானை முழுசாக அப்படியே ஆட் பண்ணிடலாம். பெருசாக இருக்கிறத மட்டும் நான் one by two one by டூவாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி போடும்போது தான் நமக்கு காளான் வந்து பிரியாணியில் நல்லா பர்ஃபெக்டாக கிடைக்கும். இதையும் நான் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த காளான் நானூறு கிராமுக்கு நம்ம நானூறு கிராம் ரைஸு இல்லை ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் அரை கிலோ அரிசி போட்டால் பர்ஃபெக்டாக இருக்கும். அதோட கூடவே ஒரு நூறு கிராம் பச்சை பட்டாணி எட்டு மணி நேரம் ஊற வச்சு கழுவி எடுத்ததையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நார்மலாக நம்ம வந்து பிளெயின் mushroom biryani போடுறதை விட இந்த மாதிரி க்ரீன் பீஸ் ஆட் பண்ணி நம்ம வந்து mushroom biryani போட்டோம் அப்படின்னா ரொம்பவே அற்புதமான ருசியில் இருக்குங்க. எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணி அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கும் போது காளான் ரொம்ப காயப்படாத அளவுக்கு வதக்கி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு பிரியாணியில் காளான் பார்க்குறதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த அளவுக்கு வதங்கி அதில் தண்ணி விட்டு வர்ற ஸ்டேஜில் நம்ம இதில் அரிஞ்சு வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி ரொம்ப ஆட் பண்ணக்கூடாதுங்க. இப்போ ஏழுலேருந்து எட்டு பெரிய வெங்காயம் போட்டிருக்கோம் அப்படின்னா மூணே மூணு தக்காளி, அதாவது மீடியம் சைஸில் இருக்க மூணு தக்காளியை பொடியாக அரிஞ்சதை ஆட் பண்ணிவிட்டு தேவைக்கேற்ப உப்பு, அதோடவே கொஞ்சமாக மஞ்சத்தூளையும் போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த தக்காளி எல்லாமே ஸ்மாஷியாக அதில் சூட்டில் வதங்கி அதுலேருந்து தண்ணி விட்டு வரணுங்க.
அந்த தண்ணி விட்டு வர்றது ஓரளவுக்கு நமக்கு அரை டம்ளர் பக்கம் அதுவே நமக்கு தண்ணி கிடைக்கும். சிக்கன்லேருந்தெல்லாம் ஊறி வர்ற மாதிரி காளான்லேருந்தும் நல்லா தண்ணி ஊறி தக்காளிலேயும் தண்ணி ஊறி நல்லா வதங்கி சுருண்டு வர்ற நேரத்தில் நம்ம இதில் கொஞ்சமாக கரம் மசாலா, அதாவது நான் போட்டிருக்க நானூறு கிராம் மஷ்ரூமுக்கு முக்கால் ஸ்பூன் கரம் மசாலாவும், ஆல்ரெடி ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கிறதுனால அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூளும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அரை கிலோ பாஸ்மதி அரிசி தாங்க நான் இன்றைக்கி ஆட் பண்ண போகிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நான் காரம் உப்பு எல்லாமே போட்டிருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு எவ்வளோ ஜூஸியாக அதில் தண்ணி பிரிஞ்சு வருதுன்னு பாருங்கள். அதில் கண்டிப்பாக ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணி இருக்கும். அந்த தண்ணியை அளவில் வச்சுக்கிட்டு தான் நம்ம ரைஸுக்கான தண்ணி அளந்து ஊற்றணும். இப்போ இந்த தக்காளி எல்லாம் நல்லா ஸ்மாஷி ஆனதுக்கு அப்புறமா இது ஒரு ரெண்டு நிமிஷம் சூடேற விட்டுட்டு ஒரு அரை கட்டு கொத்தமல்லி தழையும் அதோட கூடவே ஒரு கட்டு புதினா தழையும் ரெண்டையுமே பொடியாக அரிஞ்சது, சுத்தம் பண்ணி கழுவி பொடியாக அரிஞ்சதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அரிஞ்ச கொத்தமல்லி தழையும் ரெண்டு கைப்பிடி அரிஞ்ச புதினா தழையுங்கிற மாதிரி அளவு வச்சுக்கிட்டா கூட பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு அந்த புதினா மல்லி எல்லாமே சுருண்டு வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதில் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அந்த தண்ணி ஆட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம ரைஸை ஊற போட்டால் போதும். அதாவது ரைஸ் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊறினாவே தாராளமாக இருக்கும். இப்போ நான் வந்துட்டு இதுக்கான தண்ணியை தனியாக அளந்து எடுத்து வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். அரை கிலோ அரிசி அப்படிங்கிறது வந்துட்டு டம்ளரில் நாலு டம்ளர் அரிசி இருந்தது. அதுக்கு தண்ணி அப்படிங்கும்போது ஒன்றரை டம்ளர் கணக்கு வச்சு ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றணும். நான் வந்து அஞ்சரை டம்ளர் தண்ணி அதில் ஆட் பண்ணிவிட்டு நாலு டம்ளர் அரிசிக்கு நல்லா தண்ணி ஊற்றி இதை ஊற வச்சுட்டேன். இந்த தண்ணி நல்லா கொதிக்கிறதுக்கும் அரிசி ஊறுறதுக்கும் பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த டைமிங் ஊறினா மட்டும்தான் நமக்கு அரிசி உடையாமல் கிடைக்கும். இப்போ ஊற்றிருக்கிற தண்ணி கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இது கொதி வந்துட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போய் ஃப்ளேவர்ஸ் வர்ற ஸ்டேஜில் நம்ம இதில் இருக்க உப்பு காரம் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். ஒருவேளை இந்த ஸ்டேஜில் நமக்கு ஏதாவது கூட குறையாக இருந்ததுன்னா அதை டேலி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு நிறையவே இருக்குது. இப்போ எல்லாமே எனக்கு பர்ஃபெக்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் கொதி வர்றதுக்காக வெயிட் பண்ணுறேன். இது நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் அடுப்பை நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரைஸை இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். முடிஞ்ச வரைக்கும் ரைஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது ஒரு கால் டம்ளருக்கு மேலே தண்ணி கலக்காத அளவுக்கு நம்ம செக் பண்ணிக்கிட்டோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா வந்துட்டு நம்ம ரைஸ் வந்து உடையாமல் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரைஸை ஊற வச்சுட்டு அதை ந முடிஞ்ச வரைக்கும் நல்லாவே வடிச்சிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கே இதில் கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு ட்ராப் தண்ணி சேர்த்து தான் போயிருக்குது. பட் நான் அஞ்சரை டம்ளர் தான் தண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கும்போது எனக்கு டேலி ஆகிடும். இப்போ இதை அலுங்காமல் ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா பாஸ்மதி ரைஸ் சீக்கிரமாக உடையிற தன்மை கொண்டது. அதனால் நான் வந்துட்டு இதை அலுங்காமல் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதில் ஒரு மூடி போட்டு ஒரு நாலு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சிட்றேன். இந்த ரைஸும் தண்ணியும் நமக்கு ஈவன் ஆகிற வரைக்கும் அந்த மாதிரியே நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்படி இருந்தால் தான் நமக்கு நின்று வேகும் பட்டாணி, மஷ்ரூமு, ரைஸு எல்லாமே.
ஒரு ஆறு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம இந்த தட்டை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தண்ணி அரிசி எல்லாம் ஒன்று போல் வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறணுங்க. அப்போ தான் மசாலாஸ் எல்லாமே ஈவனாக நமக்கு எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும். அலுங்காமல் ஒரு தடவை அரிசி உடையாமல் காளான் காயப்படாமல் இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஈவனாக நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இப்போ குக்கரை தம்முக்காக மூடி போட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம இதை மூடி போட்டுட்டு வெயிட்டையும் போட்டு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் ரொம்பவே லோ ஃப்ளேமில் இதை அப்படியே விட்டுறலாம். விசில் வரணுங்கிற அவசியம் இல்லை, கீழே தவா வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதுலேயே பர்ஃபெக்டாக தம் ஆயிருங்க. செவன் மினிட்ஸ்க்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், ரைஸ் எல்லாம் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படின்னு. வாவ், பார்க்கும்போதே ரொம்பவே அருமையாக நீள நீளமாக ஹோட்டல் பிரியாணி மாதிரி வந்திருக்குதுங்க. அவ்வளோதாங்க. இதை ஒரு தடவை அழுங்காமல் நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா ரைஸ் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக நமக்கு வந்திருக்குது, இதை நம்ம கரண்டி போட்டு உடச்சிடக்கூடாது. அதனால் ஒரு தடவை ஜஸ்ட்டு கலந்து விட்டுட்டு, அப்படி இல்லைன்னா அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கரண்டியே போடாமல். கரண்டி போட பயமாக இருக்குது, போட்டால் உடஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறவங்க அப்படியே வேற ஒரு பாத்திரம், இன்னும் அகலமான பாத்திரத்தில் இந்த குக்கரில் இருக்க ரைஸை அப்படியே அதில் கொட்டிடுங்க. இதே மாதிரி உதிரி உதிரியாக பொல பொலன்னு அப்படியே இருக்கும் உங்களுக்கு ரைஸு. அவ்வளோதாங்க, பர்ஃபெக்டான mushroom biryani நமக்கு ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அந்த ரைஸோட பதம், பட்டாணி வெந்தது, மஷ்ரூம் எந்த அளவுக்கு அருமையாக வந்திருக்குங்கிறதெல்லாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி செஞ்சு எல்லாருக்கும் பர்ஃபெக்டாக சர்வ் பண்ணுங்கள். ரொம்பவே பாராட்டிட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.